இப்ப என்ன ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா, பம்பையிலே கயிறை கட்டி நிறுத்திடுறாங்க எல்லாத்தையும்.
ம்.
ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் மொத்தமா ஒரு இடத்துல குழுவை அமைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இவங்க வந்து உருவாக்குறாங்க. கயிறை திறந்து விட்டுட்டு ஓட விடுறாங்க, ஏதோ ஆட்டு மந்தைகள் ஓடுற மாதிரி.
ம்.
இதுல வயதானவர் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, அதுக்காக ப பலாயிரம் கிலோமீட்டர் நடந்து வந்தவங்களும் இருப்பாங்க, ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்தவங்க இருப்பாங்க, அது வரைக்கும் கார்ல வந்தவங்களும் இருப்பாங்க. இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு வரும். ஒருத்தர் காலை மிதிப்பாங்க, ஒருத்தர் இது மிதிப்பாங்க, ஒருத்தர்.
சரி. ம்.
ஆனால் முதல்ல அந்த மாதிரி காலம் கிடையாது. ஏன்னா இத்தனை இத்தனை ஆண்டு காலமாகவும் கொரோனாவுக்கு முன்னாடி காலங்கள்லையுமே அதே அளவுக்கு ஐந்து லட்சம் பக்தர்கள் பார்த்துருக்காங்க, எந்த சிரமமும் இல்லாமல் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ம். இல்லாம
அவங்க அளவுக்கு வந்து வர பக்தர்களை வந்து ரொம்ப ஏளனமாக பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தான் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு அதை அது பேர் என்னது, அந்த மனநோயாளிக்கெல்லாம் கிளாஸ் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் கவுன்சிலிங்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கவுன்சிலிங்.
இது வர்றது வந்து பக்தர்கள் உங்க வீட்டுக்கு வரலை அப்படின்றத அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும்.
ம்.
அதிகாரிகள் அவங்க வந்து போலீஸ் வேலையை பார்த்துட்டு போலீஸ் அதிகாரி வந்து அதே மாதிரி திருடர்கள் பார்க்குற மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தாங்கன்னா தவறு. திருடர்கள் வேறு பக்தர்கள் வேறுன்றதுக்காக அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். என்ன நோக்கத்தோடு அது இருமுடி கட்டிட்டு பம்பையிலேருந்து கட்டுறோமோ அதுலேருந்து அவங்க போய் ரீச் ஆகிற வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது. யார் யார் விருப்பம் எப்படி இருக்கோ விருப்பத்துக்கு ஏற்றால் போல் அவங்க போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதுதான் அந்த அரசாங்கத்தோட கடமை. இவங்க சூழலுக்கு ஏற்றாப்புல பக்தர்கள் வரணும்னு நினைக்கிறது வந்து பெரிய முட்டாள்தனம். அது அந்த அவங்களுக்கும் ஒரு ஆபத்தான சூழல் தான்.
அதனை எதிர்த்து தான் கிட்டத்தட்ட கேரளா மட்டும் இல்லாம ஆல் இண்டியா லெவல்ல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டது. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இந்த பிரச்சனையினால கூட அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு வாய்ப்பு.
நீ நீ வருங்காலங்களில் இந்த மாதிரி போராட்டத்தை எடுக்க வேண்டிய சூழல் தான் வந்துகிட்டு இருக்கு.
Dinaseval நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்ப சமீப காலத்துல ஏன்னா மகர ஜோதி வரப்போகிறது. தமிழகத்திலிருந்து மட்டும் இல்லாம கேரளாவிலிருந்தும் ஆந்திரா பகுதியிலிருந்தும் கர்நாடகா, ஏன் நேபாளத்திலிருந்து கூட நிறைய பக்தர்கள் கால்நடையாக வாகனத்துல இப்படி நிறைய வரக்கூடிய ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தா தென்பகுதியில் இருக்கக்கூடிய சபரிமலை ஸ்ரீ ஐயப்பனுடைய கோயில். அங்க நிறைய என்ன நடக்குதுன்றது தெரியல. வெளியிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பார்வையாளர்களுக்குமே ஏதோ ஒரு பெரிய மாயை உருவாகுதோ அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஏன்னா கடந்த காலங்கள் எல்லாம் பார்த்தோம்னா ஐயப்பன் கோயிலினுடைய தரிசனம் சிறப்பாக இருந்ததுன்னு நிறைய பக்தர்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம். போகும்போதும் எந்த இடையூறும் இல்லை, நிறைய தண்ணீர்கள் கிடைத்தது, உடல் ஆரோக்கியம் இருந்தது, அதற்குண்டான பொது சுகாதார விஷயங்கள் கூட சிறப்பாக இருந்ததுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த ஒரு ஆண்டு காலமாக பார்க்கும்போது நிறைய அதுல பிரச்சனைகளை சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லப்படணும்னா ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ஏற்பாடுகள் சரியில்லை அப்படின்னு. சாப்பிட்றதுக்கு கூட முன்னாடிலாம் எல்லா இடங்களிலும் நிறைய சாப்பாடுகள் உணவுகள் கிடைக்கும், பிரச்சனை இல்லாம இருந்தது. எடுத்துட்டு முன்னாடிலாம் சமைக்கக்கூடிய பழக்கம் இருந்தது. இன்னைக்கு அது குறைஞ்சிருக்குதுன்னா இதற்கு எல்லாமே காரணம் என்னன்னா அந்தந்த பகுதிகளில் அன்னதானமாக இருக்கட்டும், இல்ல கூட போகக்கூடிய இருபது பேர் முப்பது பேர் சேர்ந்து போனா கூட உணவு சமைச்சு பக்கத்துல கொண்டு வராத ஐயப்ப பக்தர்களுக்கு கூட கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவனுச்சு. அதனால அந்த யாத்திரை மிகவும் இனிமையாக இருந்தது. ஆனா கடந்த ஓராண்டு காலம் அப்படியாக இல்லை. கடந்த ஓராண்டா இல்லை அதற்கு முன்பு இருந்தா அப்படின்றத பத்தி நம்மள்கிட்ட ஏற்கனவே நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய சபரி தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் திரு வெங்கடேஷ் அவர்கள்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கங்க.
வணக்கம். நீங்கள் இப்போ சபரிமலை சாமி ஐயப்பனை பற்றி சொல்கிறப்ப சாமியே சரணம் ஐயப்பா அவரை பற்றி பேசணும் எடுத்தோடனே கடவுளுடைய வாழக்கூடிய பகுதி கேரளான்னு சொல்லிட்டு காட்ஸ் வுட்ஸ் கண்ட்ரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் இப்போ ம்
அந்த பகுதியில் வாழ்ந்துக்கிட்டு இயற்கை சூழல் வந்து அவ்வளோ ரம்மியமான இயற்கை சூழலில் சுத்தமான தூய காற்று, தூய நீர், எல்லா வசதிகளும் கடவுளால் படைக்கப்பட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஐயப்ப பக்தர்கள் கிளம்பி போகிறாங்க அப்படின்னா இவங்க சொல்லலாம், அங்கே பம்பையில் குளிச்சுட்டு சபரிமலை பார்க்கறதுக்கு மட்டும் நடந்து போகல, அவங்க சொந்த ஊர்லேருந்தே நடந்து வராங்க. பல பல ஆயிரம் கிலோமீட்ரு, நூறு கிலோமீட்டர், இரநூறு கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டர்லாம் முந்நூறு கிலோமீட்டர்லாம் நடந்தே பாதை வழியாக நடந்தே வராங்க.
ஆ நேபாளத்திலிருந்தே கூட நிறைய சாமிகள்
இதில் இப்போ இப்போ நமக்கு நிழலாக படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் அனுபவிச்ச விஷயத்த சொல்கிறேன் உங்கள்கிட்ட. அதாவது சபரிமலைக்கு நாங்கள் இருமுடி கட்டிட்டு வருவோம். பம்பையில் வந்து குளிச்சுட்டு இருமுடியை தலையில் தூக்கி வச்சுட்டு எங்களுடைய சாமிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு நேரம் காலம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ போனோம்னா இப்போ போனால் மலர் க மலர் பூஜை பார்க்கலாம், நெய் அபிஷேகம் பார்க்கலாம். அந்த நேரத்துக்கு ஏற்றாப்புல மெதுவாக எங்களோட நடையோடைய அளவுகள் இருக்கும். முதல் முதல் கா இது இது வரைக்கும் இருந்த காலங்களில் நாங்கள் ஆரம்பித்த காலத்துலேருந்து மேலே நடக்கிற வரைக்கும் மெதுவாக, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் இந்த இங்கேருந்து இந்த மலை ஏறுறதுக்கு இவ்வளோ நேரம், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, இந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழுக்களை வந்து மெதுவாக கூட்டிகிட்டு போவோம்.
ம்
ஆனால் இப்போ என்ன ஒரு சூழல் ஏற்படுது அப்படின்னா, பம்பையிலே கயிறை கட்டி நிறுத்திடுறாங்க எல்லாத்தையும்.
ம்
நிறுத்திட்டு மக்கள் கூட்டம் வெள்ளம் தெரியிற மாதிரி கூட்டம் பெரிய அளவில் காமிக்கிறாங்க. ஒரு ஒரு மணி நேரம், இரண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் கயிறை கட்டி நிறுத்திட்டு இடைப்பட்ட பாதைகளில் எந்த பக்தர்களுமே கிடையாது.
ம் சரி.
அதாவது இது கண் கூட பார்த்த விஷயம். இது வந்து அந்த அரசாங்கத்துக்கு கண்ணுக்கு போகணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை பேச வேண்டியது இருக்கு.
ஆ
கயிறை கட்டிட்டு ஒரு ஐயாயிரம் பேர் ஆறாயிரம் பேர் மொத்தமாக ஒரு இடத்துல குழுவை அமைக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி இவங்க வந்து உருவாக்குறாங்க. கயிறை திறந்து விட்டுட்டு ஓட விடுறாங்க, ஏதோ ஆட்டு மந்தைகள் ஓடுற மாதிரி.
ம்
இதில் வயதானவர் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, அதுக்காக ப பல ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து வந்தவங்களும் இருப்பாங்க, ஐம்பது கிலோமீட்டர் நடந்து வந்தவங்க இருப்பாங்க, அது வரைக்கும் காரில் வந்தவங்களும் இருப்பாங்க.
ம்
இவங்களுக்குள்ள ஒரு மோதல் போக்கு வரும். ஒருத்தர் காலை மிதிப்பாங்க, ஒருத்தர் இது மிதிப்பாங்க, ஒருத்தர் இருப்பாங்க.
சரி. ம் ம் ம்
ஆனால் முதல்ல அந்த மாதிரி காலம் கிடையாது.
ம்
இதே ஐயாயிரம் பேர் வந்தாலும் மெதுவாக நடப்பாங்க. அவங்களுக்கு ஓய்வு ஏற்பட வேண்டிய இடத்துல ஓய்வாக உட்காருவாங்க, அடுத்த இடத்துல நடக்க ஆரம்பிப்பாங்க, போவாங்க. ஐயப்பன் வந்து அவ பார்க்குற இடத்துல அவங்களுடைய என்ன எதிர்பார்ப்போட போறாங்களோ அந்த எதிர்பார்ப்புக்கு ஏத்தாப்புல அவங்களுக்கு ஐயப்பன் தரிசனம் கொடுத்துட்டு இருக்காரு, இன்னைக்கு வரைக்குமே கொடுத்துட்டு இருக்காரு.
ம்
அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அரசாங்கம் மக்கள் கூட்டத்தை காமிச்சு பணத்தை அதிகமாக அரசாங்கத்திலிருந்து பெறணும்னு ஒரு ஒரு உள்நோக்கத்தை வச்சுக்கிட்டு அதிகமான டெவலப்மெண்ட்ஸ் காமிக்கணும், இவ்வளோ மக்கள் வராங்கன்றதுக்காக ஒரு செயற்கையான ஒரு கூட்டத்தை உருவாக்கி
இல்ல, எனக்கு இதுல ஒரு சந்தேகம் எழுதுங்க. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா, அரசு கிட்ட இருந்து இவ்வளவு பணம் வாங்கணும், எதுக்காக வாங்கணும் அந்த மாதிரி?
மக்களுக்கு நாங்க வந்து இந்த மாதிரி சர்வீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தக்கூடிய அரசு தான் அது. ஆக்சுவலாக ஓப்பனா சொல்ல போனா அந்த அரசாங்கம் வந்து மக்களை பலியாடா வச்சு ஏமாத்தி பணம் சம்பாரிச்சு அவ வாழ்க்கை சொகுசு வாழ்க்கையை வாழணுன்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு ஆதங்கத்தோட சொல்றேன் இந்த விஷயத்தை. அதாவது தவறு. ஏன்னா இது நாங்க எங்களோட பக்தர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு நாட்கள் விரதம் இருந்து அந்த இடத்த போய் அம்மா ச ச சன்னிதியை கும்பிட்டுட்டு மேலே போய் ஐயப்பனை பார்க்கறதுக்காக எவ்வளவு விரதம் இருந்து குடும்பம் குழந்தைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த இடத்துல வந்து அந்த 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 இதை முடிக்கிறதுக்காக நியத்தை முடிக்கிறதுக்காக கஷ்டப்படுறாங்க. அந்த விஷயத்துக்கு வந்து ஒரு அரசாங்கம் வசதிகளை ஏற்படுத்தி தரணுமே தவிர வசதிகள் ஏற்படுத்தி தராம இவங்களுக்கு சிரமங்களை கொடுக்குற மாதிரி ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னா அதை நம்ம கண்டிச்சு தான் ஆகணும். ஆக்சுவலாக வந்து இவங்களுக்கு வரதான வாய்ப்புகளை வந்து அதிகப்படுத்தணும். அதாவது போறவங்களுக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் இவங்க நினைக்கிற மாதிரி ஒவ்வொருத்தர் உடல் வாகும் இருக்காது. இவங்க நினைச்ச மாதிரி மொத்தமா ஒரே நேரத்துல வந்து எல்லாத்தையும் ஓட சொன்னா இதய நோயாளி இருப்பாங்க, கால் நடக்க முடியாம இருப்பாங்க, பருமன் அதிகமான ஆட்கள் இருப்பாங்க, பருமன் குறைஞ்ச ஆள் இருப்பாங்க, குழந்தைகள் இருக்கும்.
நிச்சயமாக. ஆமாங்க. நிச்சயம்.
அவங்கவுங்க தகுதிக்கு ஏத்தாப்புல நடந்து போக முடியும். இவங்க சொல்றதுக்காக ஒரே இடத்துல அடைச்சிட்டு திருப்பி விடுறது வந்து ஒரு ஆபத்தான விஷயம். அது அது வந்து இவங்களோட செயல்பாடு வந்து முற்றிலுமான தவறான ஒரு வழிமுறை. அது இல்லாம அவங்களுடைய நடைமுறையும் பார்த்தீங்கன்னா மக்களை வந்து கூட்டமா இருக்கிற காமிக்கிறதுக்கு என்னென்ன வழிகள்னு சொல்லிட்டு அங்கங்க ஒரு அங்கிருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே டிராஃபிக்கை நிறுத்தி வண்டியை வாகனத்தை நிறுத்தி மொத்தம் வாகனத்தை ஒரு இரநூறு வாகனம் முந்நூறு வாகனமாக பெருக்கி அதுக்கப்புறம் அனுப்பிச்சு விட வேண்டியது. ஏன்னா இத்தனை இத்தனை ஆண்டு காலமாகவும் கொரோனாவுக்கு முன்னாடி காலங்கள்லையுமே அதே அளவுக்கு ஐந்து லட்சம் பக்தர்கள் பார்த்துருக்காங்க, எந்த சிரமமும் இல்லாமல் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ம். இல்லாம.
காட்டு வழியில் இந்த அளவுக்கு வசதிகள் கிடையாது. இன்னைக்கு வந்து வசதிகள் ஆயிடுச்சு. இவங்களுக்கான ஒரு அதிகாரிகள் வராங்கன்றப்போ ஒரு வாகனத்துல கொண்டு போறாங்க, ஒரு பொலிரோ வாகனத்துல சந்நிதி வரைக்கும் வராங்க.
ம்.
அதே பொலிரோ வாகனத்துல ஒரு நீங்க ஜாமான் கொண்டு போறாங்க, டிராக்டரை வச்சுட்டு மக்களை பயன்படுத்துறாங்க.
ம். ம்.
மேலேயும் கீழே இறங்குற இடத்துல டிராக்டரை வச்சுக்கிட்டு மூட்டையை கொண்டு போறேன், இதெல்லாம் கொண்டு போக முடியும். ஏன் ஏன்டா கொடுங்க, நான் என்னோட வண்டியில குப்பைகளை கொண்டு உங்களுக்கு ஜாமான் ஐயப்பன் நான் கொடுத்துட்டு போறேன், நான் எவ்வளவு தேவை நான் கொடுத்துட்டு போறோம், அது கொடுக்கலாம்.
ம். ம். ஏங்க இது
ஆனா இது மக்களை வந்து ஒரு பீதியில வைக்கணுன்றதுக்காக டிராக்டர் மேலேயும் கீழே மேலேயும் கீழே டிராக்டர் மக்களை வந்து ஒரு நிம்மதியான சூழலுக்கான ஏற்பாடு இங்க அங்க இல்லை.
இல்ல, நீங்க இப்ப இந்த சொல்றீங்க இல்லையா, வாகன போக்குவரத்து இருக்குது அப்படின்னு. இப்ப எனக்கு தெரியாதனால இந்த கேள்வியை உங்களிடம் வைக்கிறேன். இப்போ அந்த வாகனங்கள் போவதும் பக்தர்கள் இறங்குவதும் ஒரே பாதையா?
ஒரே பாதையில இருக்கு. அந்த போறதுல பொலிரோ வாகனம், ஃபோர் வீல் உள்ள வாகனம் தாராளமாக எவ்வளவு ரெண்டுல மூணு டன் திங்ஸை கொண்டு போய் அங்க போய் ரீச் பண்ணிட்டு வரலாம். ஆனா இவங்க பழைய நடைமுறையிலே இருக்கணும், பழைய மாதிரியே இருக்கணுன்றதுக்காக அந்த டிராக்டரை வச்சுக்கிட்டு கத்தி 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 மக்களை வந்து ஒரு ஒரு அமைதியான திருப்பி வரப்போ அவங்க ஒரு அமைதியான சூழல் இல்லாம அவங்கள ஒரு பதட்டத்திலே வச்சுக்கக்கூடிய ஒரு இது, அதாவது ஒரு அதை அது எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன் சொல்லுவோம்.
ம்.
அதாவது ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்காம இவங்களை வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாம வந்துட்டு போறாங்கல்ல, அங்க பீதி அடையக்கூடிய சூழலை வந்து அவங்க அவங்கள உருவாக்குறாங்க.
ம். பீதி அடையக்கூடிய சூழல்.
இது வந்து நம்ம பார்க்குறோம், பலாயிரம் மக்கள் இதே இதோட நிறைய பெரிய கோயில்கள்ல கூட்டம் கூட்டமாக போறாங்க. அவங்களுக்கான வசதிகள் வாய்ப்புகள் எப்படி இருக்கு. நம்ம இது பெரிய அளவுக்கு நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலுடைய விழா நடக்குது, அழகர் கோயிலோட விழா நடக்குது, அத்தனாயிரம் பக்தர்கள் வராங்க, அவ்வளோ பேர் ஆற்றுல இறங்க வரைக்கும் நிற்கிறாங்க. எந்த ஒரு சலசலப்பும் மக்கள்கிட்ட இருக்கவே இருக்காது. அந்த வழிபாடு முறை என்னமோ அதை விட்டு மீறி எந்த மக்களுமே போக போகிறது கிடையாது, எந்த ஒரு விதிமீறலும் பண்ண போகிறது கிடையாது, மற்ற மாதிரி ஆடம்பரமும் பண்ண போகிறது கிடையாது. பக்திகரமாக போக போகிறாங்க, பக்தியை அவங்க நிறைவேற்றிட்டு அவங்களோட வேண்டுதலை முடிச்சுட்டு வர போகிறாங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் என்ன, ஐயப்பனுடைய மேலே சில நேரங்களில் ஐயப்பன் மேலேயே குறை சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவர் எல்லாத்தையும் திருப்திப்படுத்தி அனுப்பிச்சிடறாரு. அதனால இவங்க செய்கிற தவறு நமக்கு தெரிய மாட்டேங்குது.
சிறப்பு.
அவருடைய வேலையை வந்து அவர் சரியா பார்த்துறாரு. வரவங்க எவ்வளவு சிரமப்பட்டு வந்தாலும் அவங்களை திருப்திப்படுத்தி அவங்களை சந்தோஷமாக்கி வீட்டுக்கு போறப்போ ஹாப்பியா அனுப்பிச்சு வழி அனுப்பிச்சு விட்டுறாரு.
அந்த ஒரு நொடி பொழுதுனா கூட அந்த ஒரு நொடி பொழுதுல அந்த பார்க்கக்கூடிய அந்த உருவம் மனசுக்குள்ள நிக்கிறது.
அந்த
அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்துல என்ன எதிர்பார்த்து இருந்தாங்களோ அது
ஏன்னா இந்த சிரமத்தெல்லாம் அவர் இதுல இல்லாட்டின்னா இந்த அவரை திருப்திப்படுத்த வேலையை அவர் கம்மி பண்ணாருன்னா இவங்க கோவப்பட்டு இந்த நிர்வாகத்தை அவங்களே சரி பண்ணிடுவாங்க சரி பண்ணிடுவாங்க. ஆனா மக்களுடைய நம்ம இவங்க நினைக்கிறாங்க எல்லாருமே முட்டாள்கள் போல, மற்ற பக்கம் வந்து வரவங்க எல்லாம் முட்டாள், நம்ம மட்டும்தான் வந்து ரொம்ப அறிவாளிய புத்திசாலித்தனமா வந்து நிர்வகிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க செய்யற ஒவ்வொரு விஷயங்களுமே ஒரு அந்த பக்தர்களுக்கான ஒரு ஏற்பாடே கிடையாது. பேசுகிற விதமாக இருக்கட்டும், நடந்துக்கிற முறையாகட்டும், அவங்கள அனுப்புகிற விதமாகட்டும், எல்லாருமே எல்லா விதங்களுமே வந்து நம்மளுடைய பக்தர்களுக்கும் ஐயப்பனுக்கும் உகந்ததாக இல்லாத விஷயமா தான் இருக்கே தவிர அவங்களுக்கான திருப்திப்படுத்துறதுக்கான சூழல் அங்கே இல்லை. அது வந்து இன்னைக்கு போகிற காலகட்டங்கள் மக்களை உணரணும். இந்த மாதிரி ஆட்டு மந்தை மாதிரி அங்கங்கே கயிறை கட்டி அனுப்புகிற விஷயத்தை முதல் தடை பண்ணணும். மக்கள் எப்படி நாங்கள் பம்பையில் குளிச்சுட்டு திருமுறை தலையில வச்சுட்டு எங்களுக்கு விருப்பம் இருக்கிற மாதிரி போய் ஐயப்பனை பார்க்கணும். நீங்க விரும்புகிற மாதிரி நாங்கள் போய் பார்க்கக்கூடாது. அங்கே இருக்க நிர்வாகம் விரும்புகிற மாதிரி நாங்கள் போய் பார்க்கறதுக்கு எங்களை ஐயப்பன் கூப்பிடல. நாங்கள் எப்படி எங்களை ஐயப்பன் எப்படி கூப்பிட்டுருக்காரோ அதே மாதிரி அந்த ஒரு பக்தியோட நாங்கள் இருமுடி கீழே இறக்காம இவங்க இவங்க இப்போ ரூம் கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எல்லா இருமுடியும் வாடை, அதாவது நான் நாத்தம் அடித்த பகுதியில் வந்து இருமுடியை கீழே வைக்கிறதுக்கு எங்களுக்கு கூச்சமாக இருக்குது, கூச்சமாக இருக்குது.
போய் பார்க்கணும். ம்.
அந்த அந்த மாதிரி ஒரு அவ்வளோ தூய்மையாக எங்கள் வீட்டில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பத்திரமா பார்த்து எடுத்து அந்த இருமுடி தலையில தூக்கி வச்சுட்டு அங்கே கொண்டு ஐயப்பனை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமையை இவங்க முழுமையாக தடை பண்ணிடுறாங்க.
ஆ.
அந்த விரதத்தையே வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழலை இவங்களே உருவாக்குறாங்க. அந்த அந்த தன்மை, விரதத்தோட தன்மையவே வந்து முடிக்கிறதுக்கான விஷயங்கள் வரனால தான் இவ்வளோ கண்டனம் நம்ம தெரிவிக்க வேண்டியது இருக்குது. அந்த அரசாங்கத்தோட செயல்பாடுமே சரியா இல்லை. இது வரைக்கும் என்ன நூறு கோடி இரநூறு கோடி ரூபா வருமானமும் வருது, செலவு நாங்கள் அந்த பாலம் கட்ட போகிறோம் இந்த பாலம் கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து இந்த கூட்டத்தை காமிச்சு பணத்தை அவங்ககிட்ட இருந்து அதிகப்படியாக வாங்குறதுக்கான முயற்சி தான் பண்ணுறாங்களே தவிர வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் இல்லை. அவங்களை அங்கே இருக்க உணவுமே சுகாதாரமாக இல்லாத உணவுகள் தான் அந்த ஹோட்டல்லையும் கொடுக்குறாங்க. அங்கே இருக்க ஹோட்டல் இவங்க கொடுக்குற லீஸ் கொடுத்துருக்க ஹோட்டலோ அங்கே நடத்துகிற மேலே நடத்துறாங்க ஒரு துளி கூட சுகாதாரம் இல்லாத உணவு எந்த மக்களுக்குமே உகந்தது கிடையாது.
ம், ம். இருக்கு.
அதே உணவை வந்து அங்கே இருக்க அதிகாரிகளை போய் ஒரு ரெண்டு நாள் சாப்பிட சொன்னோம்னா அது அவங்களுக்கு புரியும் புரியும் அந்த அளவுக்கு அவங்க.
சரி. சாப்பிட மாட்டாங்க.
ஏன்னா எல்லாத்தையும் ஒரே தளத்துல தான் ஐயப்பன் பார்க்குறாரு, அதே மாதிரி தான் அவங்களும் பார்க்கணும்.
நிச்சயமா.
என்ன
இது இதுலங்க இப்ப நீங்க சொல்ல மாதிரி இந்த உணவு விஷயத்துல சொன்னீங்க.
இதை மேற்கொண்டு தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருமுடியின் வாயிலாக நிறைய அரிசிகள் கொண்டு போய் அங்கே கோயிலில் கொடுக்குறாங்க. அரிசி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த முன்னாடி காலங்கள் எப்படி காய்கறிகள்லாம் வச்சு கொண்டு போறாங்களோ அதே மாதிரி நிறைய காய்கறிகள் இதெல்லாமே கொண்டு போறாங்க. அது இல்லாமல் உணவு பண்டங்கள் நிறைய கொண்டு போய் கோயிலில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய காணிக்கைகள், எப்படி சொல்றது, நீங்க சொல்ற மாதிரி கோடிகளுக்கு மேல அத்தனை கோடி பக்தர்களும் ஒரு எப்படி வச்சாலும் சின்ன லெவலையாவது அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பணத்தை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவ்வளவு வந்தும் நீங்க சொல்றதை கேட் கேட்கும் போதே மிக வருத்தமாக இருக்கிறது. அவ்வளோ ஒரு குறைபாடு இருக்கிறதா? இதை சரி கட்டுவதற்காக அந்த நிர்வாகம் எதுவும் வேலை செய்வது இல்லையா?
நிர்வாகம் வேலை செய்வதில்லை. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அது ஐயப்பனை வந்து பக்தியோட பக்தி நோக்கத்தோட போறோம். அவங்க வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தான் அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்க. அதிகாரிகளை இவங்க அதிகாரம் கையில் இருக்குன்றதுக்காக மக்களை வந்து மக்கள் மேல அதிகாரத்தை காமிக்கிறாங்களே தவிர அவங்க ஏற்பாடு மேல அதிகாரத்தை காமிக்கிறது கிடையாது. அவங்க செய்யக்கூடிய வசதிகள் அவங்க அவங்கள இத்தனை இத்தனை பேருடைய என்ன தேவைக்காக இவங்க நியமனம் பண்ணியிருக்காங்களோ அந்த வேலையை அவங்க பார்க்கறது கிடையாது.
ம் ம்
உங்களுக்கு விருப்பம் எதுக்கு இந்த இவ்வளவு சிரமத்துல நீங்க வரீங்கன்னு சொல்லி கூட என்கிட்ட என்கிட்ட நேரடியாக ஒருத்தர் கேட்டிருக்காரு, இவ்வளவு சிரமத்தோட நீங்க எதுக்கு இங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அந்த அளவுக்கு வந்து வர பக்தர்களை வந்து ரொம்ப ஏளனமா பார்க்கக்கூடிய அதிகாரிகள் தான் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு உட்கார வச்சு அவங்களுக்கு அதை அது பேர் என்னது, இந்த மனநோயாளிக்கெல்லாம் கிளாஸ் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிளாஸ் கவுன்சிலிங்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
கவுன்சிலிங்.
கவுன்சிலிங் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி கவுன்சிலிங்லாம் கொடுத்தாதான் அங்க இருக்க அதிகாரிகளும் சரியா செயல்படுவாங்கன்னு தெரியுது.
ஆமா.
இது வர்றது வந்து பக்தர்கள் உங்க வீட்டுக்கு வரல அப்படின்றத அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். கொடுத்தாதான் அந்த அங்க இருக்க அதிகாரிகளுமே அந்த அந்த விஷயத்தை வந்து சரி பண்ணிக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதிகாரிகள் அவங்க வந்து போலீஸ் வேலையை பார்த்துட்டு போலீஸ் அதிகாரி வந்து அதே மாதிரி திருடர்கள் பார்க்குற மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தாங்கன்னா தவறு. திருடர்கள் வேறு பக்தர்கள் வேறுன்றதுக்காக அவங்களுக்கு ஒரு கவுன்சிலிங் கொடுக்கணும். அங்கே வேலை பார்க்கணும். அப்பதான் வந்து அந்த விஷயங்கள் சரியாகும்.
சரி, சிறப்பு. இப்போ நீங்க சொல்லும்போது தான் ஒன்று ரெண்டு பத்திரிகைகள்ல படிச்ச செய்தி, அதே போல தொலைக்காட்சிகள்ல பார்த்த நிறைய நெகிழ்வான விஷயங்கள். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் கூட நான் சபரிமலை போயிட்டு வந்திருக்கக்கூடிய வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருமார்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்து பம்பை கணபதி கோயில்ல போய் சென்று அவங்களுடைய வழிபாட்டை ஆரம்பிச்சுட்டு நீ வந்து ஆன்லைன்ல பதிவு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பின காரணத்தினால உடனடி பதிவும் அங்க செய்யப்படலை. அதனால அந்த நாற்பது ஆண்டுகள் சென்று வந்த அந்த ஒரு குருசாமி பம்பை கணபதியில வந்து அங்கேயே தன்னுடைய இருமுடியெல்லாம் அந்த என்ன சொல்றது இறைவனுக்கு சமர்ப்பிப்பது போல அங்க சமர்ப்பிச்சுட்டு தன்னுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொண்டு வீடு திரும்பினார். எப்படி சொல்வது, அது ஒரு கண்
பூர்த்தி செய்ய அது பூர்த்தி செய்யுன்னு சொல்ல முடியாது. மனவேதனையோடு திரும்பினார்னு தான் சொல்ல முடியும்.
அதான் அது என்னன்னா என்ன சொல்றது, இரத்த கண்ணீரோட அவருடைய அந்த
அது வந்து அவர் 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 அவரோட வேதனையில் நாற்பது வருடமா அவர் ஐயப்பனை எந்த அளவில் பார்த்திருப்பாரு, எவ்வளவு தூரம் வந்து அந்த மக அவர் அவர் கீழே எத்தனை பேர் உருவாக்கியிருப்பார் ஐயப்ப பக்தர்களை உருவாக்கி அவர் ஒரு குழுவை உருவாக்கி கொண்டு வந்து சேர்த்து அதே ஐயப்பனை இன்னைக்கு பார்க்க முடியல, இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாக்குறாங்க அப்படின்னா இது செயற்கையாக உருவாக்கப்பட்ட சூழல். இயற்கையாக வந்த சூழல் அப்படின்றது வேற.
செயற்கையாக உருவாக்கப்பட்ட சூழலை வந்து நம்ம எதிர்த்து தான் பண்ணி ஆகணும். அவங்கள வந்து நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். அதாவது இந்த நம்ம நேரடியாகவே அந்த அரசாங்கத்து மேலே குற்றத்தை செலுத்தலாம். குற்றம் அது அவங்க செய்யறது வந்து முழுமையான, அதாவது பக்தர்களை பக்தர்களை என்னைக்கு அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்களோ அந்த அன்னைக்கு தான் சரியாகும். பக்தர்களுக்கான முழு பாதுகாப்புமே அவங்களோட சார்ந்தது. நான் பாதுகாப்பு கொடுக்குறேன்ற பேருக்காக குற்றவாளி மாதிரி பார்க்கக்கூடாது. அதுதான் அதில் முக்கியமான விஷயம். அது அது இல்லாமல் நம்ம என்ன நோக்கத்தோடு அது இருமுடி கட்டிட்டு பம்பையிலேருந்து கட்டுறோமோ அதுலேருந்து அவங்க போய் ரீச் ஆகிற வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இருக்கக்கூடாது. யார் யார் விருப்பம் எப்படி இருக்கோ விருப்பத்துக்கு ஏற்றால் போல் அவங்க போகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது தான் அந்த அரசாங்கத்தோட கடமை. இவங்க சூழலுக்கு ஏற்றாப்புல பக்தர்கள் வரணும்னு நினைக்கிறது வந்து பெரிய முட்டாள்தனம். அது அந்த அவங்களுக்கும் ஒரு ஆபத்தான சூழல் தான். அதாவது அவங்க நினைச்சுக்கலாம் இது நம்ம பண்றதா ரொம்ப சரியான விஷயமோ, அதுக்காக தான் அந்த கவுன்சில் கொடுக்கணும்னு சொன்னேன் நான். அவங்க செய்யறதான் சரியான விஷயம்னு அவங்க மனநிலையில இருக்கு.
சரியான இருக்கு
அதை வந்து மாற்றி அமைக்கணும். இது நீங்க செய்யறது வந்து நான் மக்களோட எதிர்பார்ப்பு வேற, நீங்க செய்யறது வேற அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது புரிய வச்சா வேணா இது சரி வரலாம். ஆனா ஐயப்பன் பார்ப்பாரு, நம்ம மேல ஐயப்பன் இருக்காரு, அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் நம்மளுடைய மக்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய கடமை அரசாங்கத்துக்கும் இருக்கு. நம்ம அம்மா இந்த மாதிரி அதை பத்தி
சொல்வதற்காக
சொல்வதற்கான ஒரு தனி ஒரு ஏற்பாடு பண்ண வேண்டிய சூழல்ல இருக்கும்.
சரி, இப்போ இந்த மாதிரி நீங்க சொல்லும்போது தான் கடந்த ஒரு சில ஆண்டுகள் முன்பு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய போராட்டம் சபரிமலையில. அதாவது பெண்கள் வந்து மேல வந்துட்டாங்க. அதற்கு முக்கிய மூல காரணமாக இருந்தது இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம், அது கூட இருந்த காவல்துறை அதிகாரிகள். ஏன்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம அங்க வந்து பெண்களே வரக்கூடாது அப்படின்னு அவங்க எல்லாத்துக்குமே ஒரு மனக்கட்டுப்பாடு இருந்தது. யாரும் போகணுன்ற ஆர்வம் இல்லை. போயிருக்கணும்னு நினைச்சிருந்தா நிறைய பேர் போயிருக்கலாம், ஆனா யாருமே போராட்டம் செய்யல. ஆனா குறிப்பிட்ட ஒரு அந்த அரசாங்கம், அரசாங்கத்தை சார்ந்த அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணிகள் ஐயப்பனை நாங்க பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்ற வரைக்கும், அது வரைக்கும் உண்டான பாதுகாப்பு எல்லாம் கொடுத்தது யாரு? அந்த உள்ளூர் அரசாங்க நிர்வாகம் தான். அதனை எதிர்த்து தான் கிட்டத்தட்ட கேரளா மட்டும் இல்லாம ஆல் இண்டியா லெவல்ல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஏற்பட்டது. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இந்த பிரச்சனையினால கூட அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுக்கு வாய்ப்பு.
இனி இனி வருங்காலங்களில் இந்த மாதிரி போராட்டத்தை எடுக்க வேண்டிய சூழல் தான் வந்துகிட்டு இருக்கு. அதாவது இனி வருங்காலங்களில் வந்து பக்தர்களுக்கான தேவைகளை அவங்க சரி செய்து கொடுக்குற வரைக்கும் இது ஒரு போராட்ட களமாக மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் அதாவது ஐயப்பன் மேல உள்ள பக்தினால இந்த விஷயத்தை அவங்க கண்டுக்கிறது இல்லை. இருந்தாலும் இது வந்து இனி அடுத்த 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 கட்டமாக வந்து இது போராட்டமான உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இவங்க சரி செய்துக்கலாம் விட்டால், சரி செய்ய விட்டால் இது ஒரு போராட்டமாக தான் மாறுறதுக்கான வாய்ப்புகள்.
ரொம்ப மகிழ்ச்சியா, சிறப்பு. இவ்வளவு நேரம் ஐயப்பனுடைய அந்த பயண அனுபவத்தை தினசேவல் நேயர்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
நன்றி, வணக்கம். சாமியே சரணமையப்பா.
உங்கள் தின சேவல்.